வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோன்னா, மீனை வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு காமிக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். இதில் முள் அதிகமாக இருக்காது, அதனால் வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். முள் அதிகமாக இல்லாத இல்லாத இதில் தான் அதை செய்யலாம். ஏன்னா முள்ளோட நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட முடியாது. அதனால் வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். பண்ணா மீன் எடுத்துக்கலாம், முள் இல்லாத மீனை பெரும்பாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு அடித்து வச்சுருக்கேன். இது மல்லித்தழையும் கருவேப்பிலையும் அடித்து வச்சுருக்கேன் கொஞ்சம் வாசத்துக்காண்டி. இது சோம்புத்தூள், இது மிளகாத்தூள், இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த தூள் கொஞ்சம் கொட்டியிருக்கேன். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனை வந்து நம்ம பிச்சு எடுக்கணும் இல்லையா, அது சும்மா பச்சையாக வராது. அதனால் பொரிக்கவும் வேண்டாம். அதனால் லேசாக வெந்நீரில் நம்ம அவிச்சுக்குவோம். கொஞ்சம் வெந்தால் போதும், அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணணும். இது கொஞ்சம் வேகட்டும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். பாருங்கள், இதில் கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சுக்குவோம். ரொம்ப அவிய வேண்டாம், கொஞ்சம் சீக்கிரம் அவிஞ்சிரும். கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். மீன் வந்து இவ்வளோ தூரம் வெந்தால் போதும். இனி தனியாக எடுத்துடலாம். அதனால் இதை ஒரு சட்டியில் மாற்றிக்குவோம். வெந்துருச்சு, தோலெல்லாம் உறிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ இது த நடுவில் ஒரு முள் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வெறும் மீனை மட்டும் எடுத்துக்கணும். சில பிள்ளைங்க மீன் சாப்பிடாது, முள் முள்ளுங்கும். அதனால் அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், சட்டிக்கு மாற்றியாச்சு. கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிகட்டிட்டு இங்கே பாருங்கள், கையில் அப்படி சதப்பகுதியை எடுத்துக்குவோம். ஒரு முள் தான் இருக்கும் நம்ம வவ்வால் மீனில், நல்லாயிருக்கும். இப்படி பெரட்டி இதை அப்படியே விட்டுருங்க, வேணாம். கொஞ்சம் வெந்தங்காட்டு தான் இப்படி வரும் உங்களுக்கு.
இப்படி எல்லாத்தையும் எடுத்தோடனே காமிக்கிறேங்க. இப்போ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மீனை இப்போ நம்ம சேர்த்துக்குவோம். சட்டிக்கு சேர்த்துக்கிட்டு இப்படி பிணைஞ்சு விட்டுக்குங்க. முள்ளே இல்லை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி கருவேப்பிலை த இது பண்ணது, சோம்புத்தூள், மிளகாத்தூள். நம்ம ஏற்கனவே மீனில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கோம். இந்த சிக்கன் பொடியிலையும் மீன் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பொடியிலையும் உப்பு இருக்கும். அதனால் வேண்டாம், உப்பு போட வேண்டாம். அப்படி நல்லா பிணைஞ்சிக்கிட்டு நல்லா பிணைஞ்சிக்குங்க. பிணைஞ்சிக்கிட்டு தான் அப்படி நம்ம போட்டு போட்டு பொரிக்கணும். கையாலே இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்கிறோங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ சே சூப்பராக இருக்கும் சாப்பிட. முள்ளே இல்லாததுனால அப்படி பிணைய முடியுது. மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு மல்லித்தழை எப்படி வேணாலும் பொரிச்சுக்கலாம். உருண்டையாக வேணாலும் போடலாம், இப்படி அப்படி இது மாதிரி போடலாம். எப்படி வேணாலும் போட்டு நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு மாதிரி இப்படி பிணைஞ்சு அமுக்கிக்குங்க. அப்போ தான் நம்ம எடுத்து போடையில் நல்லா வரும். இப்படி போடலாம், செமையாக இருக்கும். வாங்க எப்படி பொரிக்கிறேன்னு காமிக்கிறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வந்து நம்மளுக்கு போடுறதுக்கும் உடையாது. இல்லாட்டினா உடஞ்சி உடஞ்சி கொடுக்கும் அந்த மீன். பாருங்க, பொடிபட்டு போயிட்டு பாருங்க. இப்படியே போட்டு போட்டு எடுத்தோம்னா தான் சூப்பராக பொரிபடும். சட்டி வச்சு ஆயில் விட்டாச்சு. விட்டுட்டு நம்ம பொரிக்க போகிறோம் மீனை. செம்மையாக இருக்கும். மொறு மொறுன்னு அப்படியே சாப்பிடுவாங்க பாருங்கள். மீனே சாப்பிடலாமாங்க பிள்ளைங்களாம், அப்படியே சாப்பிடுவாங்க பாருங்கள். சின்ன சின்னமாக போட்டு இப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பொரி பாருங்கள், இப்போ பொரிஞ்சதை வந்து நம்ம அப்படியே திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் கலர் பொடி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்குங்க, இல்லாட்டா வேண்டாம், ஆப்ஷன் தான். நான் பார்வையாக இருக்குமேன்னு கொஞ்சம் சேர்த்தேன். எப்படி சூப்பராக சிக்கன் மாதிரியே இருக்குது பாருங்கள். அதான் மீன் சிக்ஸ்டி ஃபைவ். குட்டி குட்டியாக அப்படி போடுங்க. அதை அப்படியே திருப்பி போட்டுக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் கலருக்காண்டி கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்காட்டினா வேணாம், இது ஆப்ஷன் தான். சும்மா பார்வையாக இருக்குமேன்னு சேர்த்தேன். சாதாரணமாக பொரிச்சோம்னா அதில் இதே இருக்காது, கலரே இருக்காதுன்னு நான் இது பண்ணேன். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், சிக்கன் பீஸ் மாதிரியே பொரியுது பாருங்கள். மீன் நம்புவாங்களா? அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதான். உடையாது. இந்த பச்சரிசி மாவோ இல்லை சோள மாவு, கான் மாவு இருந்தாலும் போட்டுக்குங்க. உடையாததுக்காண்டி தான் அது. பக்கத்தில் வச்சுக்கோங்க. முள் இல்லாத மீனில் தான் இது செய்யலாம். முள் இருக்க மீனை போட்டு கையில் இது பண்ணிங்கன்னா குத்திப்பிடும். நீங்கள் மீனில் தானே செய்ய சொன்னீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. மறு திருப்பி மறு திருப்பி அதுக்கு தான் சொல்கிறேன். முள் இல்லாத மீனாக பார்த்து நம்ம எடுத்துக்கணும். மீனே சாப்பிடலைன்னு சொல்கிற பிள்ளைங்க கூட வேணும் வேணும் கேட்டு உங்கள்கிட்ட நம்ம செஞ்சுதாமான்னு கேட்பாங்க பாருங்க. ரிஸ்க்கு தான் கொஞ்சம், செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன தகண்டான், கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடுவோமே. ம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இங்கே செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் எடுத்து பிளேட்டில் எடுத்தது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே நம்ம மீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் மீனை வந்து மாவு சேர்க்காம போட்டுட்டேன். கொஞ்சம் வேஸ்ட் ஆகிட்டு. நீங்கள் கண்டிப்பாக போட வேண்டாம். இந்த மசாலா சேர்த்தோன்னே கொஞ்சம் பச்சரிசி மாவோ இல்லை சோள மாவோ சேர்த்துக்குங்க. செமையாக அது மாதிரி மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரும். இதே மாதிரி முள் இல்லாத மீன் கிடச்சா ஒரு வாட்டி வித்தியாசமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.